First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா விசிகாவிலிருந்து விலகல், இதை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதை முதல் முதல்ல விஜயோட போயிடுவாருன்னு போட்டது கரெக்டாக 1 மாதம் 15 நாள் ஆகுது. அந்த லிங்கை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா 5000 கோடி ரூபாய் செட்டிங் பிளான் யார், ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் சேர்ந்து அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி நம்ம போட்டிருப்போம். 1.5 மாதத்துக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா விஜயோட போய் சேர்ந்துருவாருன்னு அதில் நம்ம சொல்லியிருப்போம். அந்த லிங்கை நான் கொடுக்குறேன் பாருங்கள். அதே மாதிரி திருமாவளவனை திமுகவிலிருந்து உடைத்து அனாதையாக்கணும் அப்படின்றது தான் பிஜேபியோட திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் அனுப்பப்பட்டவர் தான் ஆதவ் அர்ஜுனா அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? இதுவும் பிற்காலத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க யாரோட கூட்டாளின்னு. நம்ம சொல்லி ஒரு மாதம் கழித்து தான் அம்பேத்கர் விழா நடந்துச்சு. அந்த அம்பேத்கர் விழாவில் தான் ஆதவ் அர்ஜுனா சங்கராச்சாரியார் அவர்கள் மிக நல்ல சாமியார் அப்படின்னு சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆதவ் அர்ஜுனாவுக்கும் அம்பேத்கருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவருக்கும் அம்பேத்கரை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்றதையும் நம்ம 1.5 மாதத்துக்கு முன்னாடி 2 வீடியோ போட்டிருக்கோம். அதோட 2 லிங்குமே நான் போடுறேன். நீங்கள் இதை பாருங்கள். இதை பார்த்துட்டு பொறுமை இருந்தால் நீங்கள் அந்த வீடியோ லிங்கையும் எடுத்து பாருங்கள். Who is Aadhav Arjuna அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது திருமாவுக்கு குருமா வைத்த பர்மா குடும்பம், இதுதான் இன்றைக்கி நடந்திருக்காது. பர்மா குடும்பம்னா யாருன்னா ஆதவ் அர்ஜுனோட மாமனார் குடும்பம். பாவம் அவர் பாவம் அமைதியாக இருக்காருன்னு வச்சுக்கலேன். ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனாவை வைத்து காய் நகர்த்தி யார் மூலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் இருந்தான் பார்த்தீங்களா, அதான் வியூக வகுப்பாளர் என்கிற ஒரு பெரிய ஆகப்பெரும் டுபாகூர், அகில இந்திய டுபாகூர். அவன் ஏற்கனவே நம்ம பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா, அவன் வந்து மோடி அவர்களுடைய கைகூலி அப்படின்னு போட்டிருக்கோம். அவன் வந்து ஒரு பீகார் பிராமணர். ஆனால் அவன் வச்சு தான் எதிர்கட்சிகளை பூரா உள்ள என்ன நடக்குது, எதிர்கட்சிகளுடைய கட்டமைப்பு என்ன, அவர்கள் எப்படி வேட்பாளர்களை தேர்வு செய்கிறார்கள், திமுக உட்பட எல்லாத்துலேயும் காசையும் வாங்கிட்டு அதையும் கொண்டு போய் பாரதிய ஜனதா கட்சிக்கு உளவு பார்த்த, குறிப்பாக மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் உளவு பார்த்த ஒரு நபர் தான் அந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே நம்ம சொல்லியிருக்கோம். அந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேட்ட தொழில் கற்றுக்கிறதுக்காக கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து இருந்தாலும் அரசியல் வியூக வகுப்பாளராக மிகப்பெரிய ஒரு ஆளாக அகில இந்திய அளவில் வரணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் வந்து யாருக்குன்னா அந்த ஆதவ் அர்ஜுனாக்கு ரெட்டிக்கு உண்டு. அதன்படி தான் திமுகவில் போய் இருந்து திமுகவுக்கே அவர்களுக்கு ஒரு பாலம் போட்டு, அந்த பாலம் எப்படி போட்டதுன்னா இவன் போய் கூட்டு வரல, புரியுதா? இவர் ஆதவ் அர்ஜுனா போய் அவர் கூட்டு வரல, இருந்தாலும் அவருக்கு பணம் கொடுத்தது ஆதவ் அர்ஜுனா தான். திமுக சார்பில் பணம் கொடுத்தது ஆதவ் அர்ஜுனா தான். ஸோ அதனால் அவருக்கு ஏற்பட்ட பணம் கொடுக்குற மேலே ஒரு நெருக்கம் இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது தான் வந்து ஏற்கனவே திமுகவில் வந்து திமுக ஆட்டையை போடணும்னு நினச்சது துரத்தி விட்டாங்க. அதற்கப்புறம் வந்து தான் யாரை ஈஸியாக எளிமையாக ஏமாற்றலாம் அப்படின்றத, எந்த மாதிரி போனால் ஏமாத்திடலான்னு சொல்லி இறங்குனது தான் திருமாவளவனை கொண்டு போய் விஜயோட கோர்த்து விடணும்னு பார்த்தது, அது உடைந்து விட்டது. இன்னும் திருமாவளவனருக்கு இன்னைக்கு கொடுத்த பேட்டியில் கூட பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குன்றதை நீங்கள் அந்த பேட்டியில் பார்க்கலாம். நல்ல வேளை கட்சி தொண்டர்களும் அவர் கூட இருக்கக்கூடிய அவருடைய விசுவாசிகளும் ஆதவ் அர்ஜுனாவை முன்கூட்டியே உடைத்து வெளியே அனுப்பிவிட்டார்கள். அதற்கான ப்ரெஷரை இந்த கட்சியோடைய மூத்த நிர்வாகிகள் கொடுத்ததுனால தான் திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனாவை வெளியேற்ற ஒரு சந்தர்ப்பம் அமைந்தது. இல்லை அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியே 2026க்கு அப்புறம் இருந்திருக்காது. ஆதவ் அர்ஜுனா கூட ஆதவ் அர்ஜுனாவை விசிகால வச்சிருந்தான் அப்படின்றத நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இது உங்களுக்கும் இப்போது தெரிந்திருக்கும், எல்லோருக்குமே தெரிந்திருக்கும் என்ன நடந்திருக்கு, ஆதவ் அர்ஜுனா யாருன்று புரிஞ்சுக்கிட்டீங்களா? கட்சியை விட்டு 6 மாதம் சஸ்பெண்ட் தான் பண்ணுறாங்க, ரைட்டா? ஆனால் கட்சி தலைவர் திருமா இன்னும் அவர் மேலே மிகுந்த பாசத்தோடையும் அன்போடையும் இருக்கார். 2 பேரும் உள்குத்து இருந்தால் கூட என்ன அது டக்குன்னு போய் விஜயோட இதுதான் வந்து மாஸ்டர் பிளான். நீக்கலைனாலும் உள்குத்தாக இருந்து கொண்டு திருமாவளவனை கொண்டு போய் விஜயோட கோர்த்து விடுறது தான் பிஜேபி ஆதவ் அர்ஜுனா கொடுத்துருக்க அஜெண்டா. யார் மூலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் பாண்டே மூலமாக ஆதவ் அர்ஜுனாவை களத்தில் இறக்கி விட்டு திமுகக்குள்ளே கரடி வேலை பார்க்கணுன்னு திமுக ஸ்மெல் பண்ணி துரத்தி விட்டுருச்சு. திருமாவளவனை திமுக விட்டு உடைக்கிறது தான் வந்து ஆதவ் அர்ஜுனா கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அஜெண்டா. அதுவும் நடக்கலை. நல்ல வேளை தொண்டர்களும் 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்களும் பிசிகால இருக்கவர்கள் தெளிவு பெற்றிருந்ததுனால திருமாவளவனுக்கு நெருக்கடியை கொடுத்து தூக்க வச்சுட்டாங்க. இன்னும் திருமாவளவனுக்கு ஆதவ் அர்ஜுனா மேலே உள்ள காதல் துளி கூட குறையலை. இருந்த போதிலும் கட் பண்ணி விட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா திருமாவளவன் காலியாக இருப்பார். காலியாக இருப்பார்னா அவர் அரசியல் கட்சி 2026க்கு அப்புறம் திருமாவளவன் அரசியல் அனாதையாக இருப்பார். அதை அவருடைய தொண்டர்களும் அவருடைய 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்களும் அவரை காப்பாற்றிருக்காங்க அப்படின்றது தான் இந்த செய்தி. ஸோ இப்போ சொன்ன மாதிரி என்ன ஆயிடுச்சு, விஜயோட போய் சேர்ந்தாச்சா? ஏன் ஏடிஎம்கேல போய் சேர்ந்துட வேண்டியதானே, சேர்க்க மாட்டாங்க. வேறு ஏதாவது கட்சியில் சேர்க்க மாட்டாங்க. நாங்கள்லாம் தெளிவானாலும் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் விஜய் ஏன் வந்து ஒரு உள்குத்து போட்டு திருமாவளவனை உடச்சி கொண்டு வரணுன்றதுக்கு இது வந்து பத்திரிகை ரீதியாக ஆனந்த விகடன் செய்த மிகப்பெரிய சதி செயல் தான். திருமாவளவனை அழைத்து பத்திரிகை மீடியா என்கிற பேரில் இந்த கூட்டத்தை 2 பேரையும் கூப்பிட்டு ஒரு மீடியா கூப்பிட்றாங்கன்ற மாதிரி ஒரு ஃபோக்கஸை கொடுத்து ஆனந்த விகடன் மிகப்பெரிய கைக்கூலி பாரதிய ஜனதா கட்சி அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உள்குத்து வேலையை காலங்காலமாக அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அவங்க பிளாட்ஃபார்மில் கொண்டாந்து 2 பேரை இணைச்சு இதில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி திமுகக்குள்ள சலசலப்பு, கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தணும் என்றதான் அவங்களோட கொள்கை. ஆனால் நல்ல வேளை கடைசி நேரத்தில் திருமாவளவன் பங்கேற்கலை. ஆனந்த விகடனோட திட்டம் வந்து ஆனந்த விகடன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி போட்ட திட்டம் டமாலாகி போச்சு. ஸோ அப்போ அதுக்கு அடுத்து என்ன ஆகுதுன்னா, ஆதவ் அர்ஜுனா ரெட்டி சாயம் வெளுத்து போனோடனே நேராக யாரோட போய் சேரணுமோ அங்கே போய் சேர்ந்தாச்சு. சேர்ந்தாச்சா இன்னைக்கு விஜயோட. அப்போ விஜயும் உள்குத்து, விஜயும் வந்து பாரதிய ஜனதா கட்சியால் இறக்கி விடப்பட்ட ஒரு நபர் தான். எதுக்குன்னா திமுகவை எதிர்த்து லாபி செய்வதற்காக இறக்கி விடப்பட்ட நபர் தான் விஜய், சீமான் எல்லாருமே அந்த கூட்டத்தில் தான் தெரிஞ்சோ தெரியாமலோ திருமாவளவனை இழுத்து விடணும்னு பார்த்ததில் ஜஸ்ட் மிஸ்ஸில் திருமாவளவன் தப்பி விட்டார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இனி ஆதவ் அர்ஜுனா போய் விஜயோட ட்ராவல் பண்ணி இனி பார்த்தீங்கன்னா விஜயோட மவுத் பீஸாவே ஆதவ் அர்ஜுனா மாறிடுவாப்புல. மாறிட்டு தினந்தோறும் திமுகவை எதிர்ப்பது தான் அவருடைய வேலை. ஏன்னா பேக்ரவுண்ட் சப்போர்ட்டு பிஜேபி இருக்குன்றதுனால திமுகவை எதிர்ப்பதும் வாரிசு அரசியல் எதிர்க்கிறேன், மன்னராட்சி மண்ணாங்கட்டி ஆட்சின்னு தொடர்ந்து பேசுவான். இனிமேல் இதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இனி அவனோட மெயின் டார்கெட்டே என்னென்னா திமுகவை எதிர்ப்பது தான் அப்படின்றத நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க. அதே மாதிரி விஜய்க்கு மவுத் பீஸா, விஜய் வாயவே திறக்க மாட்டான். நல்லா பார்த்துங்க, விஜய் வாயவே திறக்க போகிறதில்ல. விஜயோட மவுத் பீஸா ஆதவ் அர்ஜுனா வச்சு பேச வைக்கிறது தான் பிஜேபியோட பிளான். அந்த பிளான் படி நடக்க போகுது. நீங்கள் நினச்ச மாதிரியே ஆதவ் அர்ஜுனா நம்ம சொன்ன மாதிரியே 1 மாதம் 15 நாளுக்கு முன்பு அந்த இதையும் போடுறேன், போய் பாருங்கள் என்ன நடக்க போகுது, யாரோட உள்குத்து யாரோட காய் நகர்த்துறாங்கன்றது இன்றைக்கி வெட்ட வெளிச்சம் ஆகிவிட்டது. எனவே அடுத்த கட்டமாக இனிமேல் வந்து விஜயோட தான் ட்ராவல் பண்ணி திமுகவை கடுமையாக எதிர்த்து அரசியல் செய்வது தான் ஆதவ் அர்ஜுனாவோட பிளானு. ஆதவ் அர்ஜுனாவோட பிளானையும் திமுக உடைத்து விட்டது. ஏன்னா இதை தன்னடா கிரகம் பிடிச்ச நைட்டு பூரா உட்காந்து ஓட்டிகிட்டு இருந்தேன்னு காலில் உதச்சி விட்டுருச்சு திமுக. உதச்சி விட்டது ஆதவ் அர்ஜுனா காலி. திருமாவளவன் மறைமுகமாக திமுக மீட்டு விட்டது. ரைட்டா? நான் மீட்டு விட்டது. இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா திருமாவளவன் அவர்களுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் திருமாவளவனை மீட்டு விட்டார்கள். நெருக்கடி கொடுத்து மருந்து கசக்கத்தான் செய்யும்னு சொல்லி வாயை பிடிச்சி திருமாவளவனை ஊற்றி விட்டாங்க. அண்ணே காய்ச்சல் சரியானா மருந்து கசக்கத்தானே செய்யும்னு சொல்லி ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்லாம் மருந்தை கொடுத்து திருமாவளவன் நோயை குணமாக்கிட்டாங்க. இன்னும் அந்த நோயோட தாக்கம் இன்னும் இருக்குது, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நோயை விட்டு அவர் வெளியே வந்துடுவார் திருமாவளவன். அப்போ புரிய ஆரம்பித்தோடனே ஐயோ இவ்வளோ பெரிய இதாக இதுலேருந்து நம்ம தொண்டர்களும் நம்ம ரெண்டாம் கட்ட தலைவரும் காப்பாற்றிருக்காங்களான்ற எண்ணம் திருமாவளவனுக்கு இன்னும் போக போக வரும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து அண்ணன் மனசுக்குள்ளே பூந்து ஆட்டி விட்டு எல்லா வேலையும் பார்த்துருக்காப்புல. ஸோ வந்து இனி அடுத்த கட்டமாக என்ன என்ன நடக்கும் நம்ம சொல்லியாச்சு. இதை நம்ம முன்னாலேயே சொல்லியிருக்கிறோம், அதே தான் நடந்திருக்கிறது. இனியும் இப்படி தான் நடக்கும். இவர்கள் எல்லாருமே ஒரு விஷயம் திருப்பியும் நான் சொல்கிறேன், பாரதிய ஜனதா செட்டப் பண்ண ஆட்கள் தான் யாருன்னா சீமான், விஜய், ஆதவ் அர்ஜுனா எல்லாருமே இந்த கூட்டத்துக்குள்ளே தான் திருமாவளவனை கொண்டு போகணும்னு பார்த்தாங்க, கொண்டு போக முடியலை. எனவே அவர்கள் இப்போதைக்கு இனி வந்து பிளானை மாற்றுவாங்க. இனி அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ரஜினியை உள்ளே இறக்க போகிறாங்க, வேறு ரூபமாக மறைமுகமாக இறக்கி ரஜினி வந்து யாருக்கு திமுகவுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு ஆதரவாகவும், விஜய் சீமான்லாம் திமுகவுக்கு முழுக்க முழுக்க எதிராக, மொத்தத்தில் எல்லாருமே திமுகவுக்கு எதிராக செயல்படுவார்கள். இந்த கூட்டம் பூரா வேறு வேறு ரூபத்தில் வந்து அதை இது பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான விஷயங்கள்லாம் இனி அடுத்தடுத்து தொடங்கும். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.